விஜய் கரூர் பிரச்சாரம், அதற்கு பிறகு நடந்த பெருந்துயரம், இதெல்லாம் பார்த்துருக்கோம். அது இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். ஒரு முப்பது நாள் வெளியிலேயே வராமல் இருந்தார். பிறகு அவங்களுடைய செயற்குழுவெல்லாம் இப்போ கூட்டி இப்போ மீண்டும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க தனது பிரச்சாரத்தை. ஏன்னா இன்னும் அஞ்சு ஆறு மாசம் தானே இருக்கு, பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படிங்கிறப்ப இவங்க இப்போ அந்த பல வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் ஒரு கூட்டம் கூடணும்னா எப்படி எல்லாம் பண்ணணும், அதுக்கு முன்னால எப்படி அனுமதி வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில சேலம்ல வந்து அடுத்த கட்ட பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் அனுமதிக்காக கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு மூணு மைதானங்களை சொல்லியிருக்காங்க. எல்லாமே பெரிய கிரவுண்டு தான். அங்கே நாங்கள் எங்களுக்கு இடம் ஒதுக்கி தாங்க அப்படின்னு உடனே காவல்துறை டிசம்பர், நீங்க கேட்டது டிசம்பர் நாலு, டிசம்பர் ஆறு மிக முக்கியமான நாள், நாங்கள் எல்லாரும் அந்த பந்தோபஸ்துக்கு போயிடுவோம், உங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது, அதனால வேற ஒரு தேதியை வேணா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு பதில் யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா டிவி கேக்கு சொல்லியிருக்காங்க. அதே நாள்ல இப்ப பாத்தீங்கன்னா டிவி கே அப்படின்னு ஒரு புது கட்சி உதயமாயிருக்கு.
ஓ, இது வேறயா?
ஆமா ஆமா, திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு மதிமுகவிலிருந்து வெளியேறிய வெளியேற்றப்பட்ட மல்லை சத்யா கட்சியை தொடங்கியிருக்காரு.
கிழக்குல ஒழுக்கம் இருக்கா?
இது எப்படி இரண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அது முதல்ல இந்த பேருக்கான இந்த திமுகவோட கொனஷ்டையை முதல்ல சொல்லிடுறேன். டிவிகே டிவிகே இந்த மாதிரி திமுக வந்து ஒருத்தனை நக்கல் பண்ணும், அவங்க எதிர்கட்சியா இருந்து செயல்படுறதுக்கு லாய்க்கு, ஆட்சிக்கு இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது.
இல்ல, போன தேர்தலில் கூட ஓபிஎஸ்க்கு எதிராக ராமநாதபுரத்துல பல அதே ஓபிஎஸ் இனிஷியேட்ல பல பேரை பன்னீர்செல்வம்
மேண்டேட் பன்னீர்செல்வம்னு கொண்டு போய் நிறுத்தினாங்க. அவங்க எதிர்கட்சியா மிக சிறப்பா செயல்படுவாங்க. ஆள்றதுக்கு ஒரு லாய்க்கு இல்லாத கட்சினா ஸ்டாலின் தலைமை, கருணாநிதிக்கு அதை பொருந்தும். இப்ப ஸ்டாலின் இன்னும் மோசம், சுத்த மோசம். அதாவது இதுல வந்து கழுதையோட இதுல எது முன்னிட்ட பெருசா பின்னிட்ட பெருசான்னு ஆராய்ச்சி மாதிரி இதுல வந்து ஸ்டாலின் ரொம்ப தத்தியா, கலைஞர் கேவலமான ஆட்சியா அப்படின்னு பார்க்கும்போது கருணாநிதியா தான் பிஆர் வேலை வச்சு கூட இருக்கிறவங்க எல்லாம் இது பண்ணி ஏதோ ஒரு பம்மாத்தாவது காமிச்சிட்டு போயிடுவாரு. பாவம் இந்த தத்திக்கு அது கூட தெரியலன்னு வச்சுங்க. அது வந்து இந்த டிவிகே டிவிகேக்கு ஒப்புமைக்கு பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாலின் வேட்டியில டீ கொட்டிட்டா கூட தொடச்சி விட்டு மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என் சகோதரரை முதல்வராக்க தீர்வேன். எனக்கே எரியுதுங்க பெட்டக்ஸ்லாம் இப்படி பேசினா அவருக்கு எப்படின்னு தெரியல. அது அந்த முன்னாள் மானஸ்தன் இருக்கார் பாருங்க, வைகோ அவர்கள். அந்த வைகோ திமுக விட்டு வெளியேறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல.
இல்ல, அந்த அந்த குறுக்கெடுக்க மன்னிக்கணும். அவர் இப்ப வந்து இந்த மது ஒழிக்கிறதுக்கெல்லாம் நடைப்பயணம் போறேன்னு கிளம்பியிருக்காரு. சாதாரணமா அவரு எந்த ஒரு நோக்கத்துக்கு ஒரு நடைப்பயணம் ஆரம்பிக்கிறாரோ அவர் போய் சென்று சேரக்கூடிய இடம் வேற ஒன்றா இருக்கு.
யாரை எடுத்து போறாரோ அங்க போய் நின்றுடுவாரு.
இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இப்ப ஸ்டாலின் ஆட்சிக்காக இது பண்ணி வலியுறுத்தி இது போறாரு, இப்ப பிஜேபி ஏத்துறாரு, அதிமுக திட்டுறாரு. அப்ப நீங்க சொல்ல வர்றது என்ன, நடைப்பயணம் முடிக்கும் போது பனையூர் போறாரா, என்டிஏ கூட்டணி, ஆ மொத்தம் நீ இல்ல திமுக இல்ல அப்படி கூட இருக்கலாம்.
பனையூருக்கு போயிட்டு அவர் போய்
இல்ல வைகோ வெளியேறின போது தொண்ணூத்தி மூணு கடைசியில வெளியேறின போது மதுரையில குசும்பா ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அவங்க நடத்தின ஆள் பேர் மறந்து போச்சு, கொஞ்சம் நினைவூட்டி இது பண்றேன். அப்ப அதுல என்ன பண்ணாங்க, வைகோ வச்சு, வைகோக்கு வந்து திராவிட போர்வாள், திராவிட அப்படின்லாம் போர்வாள் அது இதெல்லாம் போடுவாங்கல்ல, வைகோ அப்படின்னு பெருசா ஒரு நான் எட்டு பிட்டு போஸ்ட் அடிச்சு விட்டுற மாதிரி பத்து பிட்டு போஸ்டர் அடிச்சாங்க.
ஆமா
திராவிட இன போர்வாள் வேகோ, வைகோக்கு பதிலா வேகோ.
வேகோ
இப்ப வந்து டிவிகே டிவிகேங்கிற மாதிரி அங்க வைகோ, இது வேகோ.
வெற்றி கொண்டான் தான்.
வெற்றி கொண்டான கூட்டு போய் அவரால நிக்க கூட முடியல. அவருக்கு பெரிய வாளை கொடுத்து, கேடயத்தை கொடுத்து, மாலையை போட்டு, எனக்கு வந்து ரொம்ப ஒரு, அதாவது எல்லாருமே அவரை வந்து ஒரு டபுள் மீனிங்ல பேசுவாருன்னு தான் பாக்குறாங்களே தவிர அந்த கட்சியோட கேடர்ஸை இன்ஸ்பயர் பண்ற மாதிரி எப்படி பேசுவாருங்கிறத மறந்து மறந்துட்டு பேசுறாங்க.
ம்
அவருக்கு முட்டு கொடுக்கறது நம்ம வேலை இல்லைன்னு வச்சுங்க. ஆனா இருந்தாலும்
இல்ல, அந்த கட்சிக்காரருக்கு எது பிடிக்குமோ அதை பேசுவார்.
அதை பேசுவாரு. அவர் வந்து கையில ஷீல்டு, அந்த இது கேடயம், ஷீல்டுனா ஷீல்டு, கேடயத்தை கொடுத்து ஒரு கையில கத்தி, கேடயம் கத்தி இதெல்லாம் கொடுத்து அவருக்கு மாலையை போட்டு கிரீடம் வச்சு திராவிட போர்வாள் வேகோ அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அந்த மாதிரி இவங்க நக்கல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப விஜய, ஜோசப் விஜய எப்படி வைகோ வேகோக்கு நக்கல் பண்ணாங்களோ அந்த மாதிரி டிவி கேக்கு டிவி கே போ டிவி கேக்கு டிவி கே போட்டி அப்படின்னு கொண்டு வந்து நக்கல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்க சொன்னீங்க டிசம்பர் ஆறு உலகத்துல எந்த ஊர்லயுமே அந்த சர்ச்சைக்குரிய கட்டடம் நம் வசத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்காக அங்க போய் நாம இடிச்ச போது இடத்துல கூட முல்லா முலாயம் சிங் யாதவ் முதல்வராக இருக்கும் போது கூட அந்த ஊர்ல டிசம்பர் ஆறு போராட்டம் கிடையாது முதல்ல. அதே மாதிரி ஆந்திரால கிடையாது, பினராயி விஜயன் ஊர்ல கூட அந்த இது கிடையாது. அப்பீஸ்மெண்ட் ஆஃப் முஸ்லிம்ஸ வந்து ஒரு இதாகவே கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மாநில முதல்வர்கள்
அதாவது உத்தரப்பிரதேச கிட்டத்தட்ட பத்தொன்பதுல இருந்து இருபது சதவீதம் முஸ்லீம் இருக்காங்க.
இருக்காங்க. அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஜம்மு காஷ்மீர்ல பிரச்சனை இல்லைங்க.
அங்கேயே கூட இது கிடையாது.
தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய அந்த மாநிலத்துல ஜம்மு காஷ்மீர்ல டிசம்பர் ஆறா ஓ கியா ஹே ஓ கியா ஹுவா ஓ தின் மே அப்படின்ட்டு அவன் போயிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரே புரியல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவனுங்க இதை வச்சு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் பேக்லாஷ் வரும். வீரத்துறை ராமகோபாலன் சொன்னாரு, கஜினி முகமது படையெடுத்து வந்ததை வெற்றி தினமா நாங்க டிசம்பர் ஆறை கொண்டாடுறோம்னு. அது எப்ப வெற்றி கொண்டார்? யோ, அது அவருடைய பதில் தான் சரியானது. பதினெட்டு தர எடுத்து வந்தான். அந்த பதினெட்டு தரையில பதினேழு தரையில நாம ஜெயிச்சிருக்கோம். அந்த பதினேழு தரை எதுங்கிறத நீ தேடி கண்டுபிடிச்சிட்டு வா, சரியா தப்பான்னு நான் சொல்றேன்ட்டாரு. அவனையே சுத்தல விட்டாரு. அந்த மாதிரி நாமளும் வெற்றி தினமா கொண்டாடுறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாதான் தமிழ்நாட்டுல அமைதி திரும்பும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த பயல் எப்படியே போயிட்டு இருப்பானுங்க. அந்த டிசம்பர் ஆறு ஒரு காரணம் சொல்லிட்டான், கார்த்திகை தீபம் வருதுங்க, அதனால அதெல்லாம் உங்களுக்கு அலோவ் பண்ண முடியாதுங்கன்னு ஜோசப் விஜய் சொல்றான். அது ஜோசப் விஜய் பாடு, இரும்பு அப்பா டோப்பா அப்பா பாடு, அதை விடுங்க, நம்மளுக்கு அது ஒன்றும் விஷயம் இல்லை. ஆனா எனக்கு ஒரு பயம் இருக்கு. ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த நாலு மாவட்டத்துல டிசம்பர் மாசத்துல இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப சேலம் இல்ல ஈரோடு, நீங்க அந்த ஊரையே பேத்து கொண்டு வந்து பனையூர்ல வச்சுட்டு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது? நீங்க அந்த ஜனங்கள்லாம் அழைச்சிட்டு வர்றதுக்கு பதிலா ரொம்ப கஷ்டங்க, இவ்வளவு வண்டி வச்சுட்டு அழைச்சிட்டு வர முடியாது, ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேரை கொண்டு வரதுக்கு பதிலா நாம அந்த ஊரையே பேத்து பனையூர்ல கொண்டு வந்து, இந்த வடிவேல் ஜோக் மாதிரி தமிழ்நாடு கீழே இருக்கு, டெல்லி பக்கத்துல இருக்கோம்னா தமிழ்நாடு இங்க வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பனையூர்ல கொண்டு வந்து வச்சுட்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஜோசப் விஜய் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவரோட மைண்ட் செட்டும் ஏன்னா ஒரு அரசியல்வாதின்னா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எதிர்த்து வெளில வரணும். அது இல்லாம அவர் வீட்டுக்குள்ளேயே பதுங்கிட்டு இருக்காரு, அது போட்டும். ஆனா இப்ப இந்த டிவி கேக்கு இது வந்து டிவி கேக்கு உள்ள ஒரு பிரச்சனையா நான் பார்க்கல. இதை வந்து தமிழக அரசு எதிர்கட்சிகளை நசுக்குவதற்கு, அடக்கி முடக்குவதற்கு, ஜனநாயகத்தன்மையை அற்றுப்போக செய்யும் நீர்த்து போகும் செயலாதான் திமுக செயல்படுதோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு.
இன்னும் டிவிக்கே கேட்டதுமே கூட டைமிங்கே கூட ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலா தான் அவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டுல இருந்து நாலு மணிக்குள்ளார முடியும், ஏன்னா ஆறு மணிக்கு மேல அவரும் பேச மாட்டார். அதனால இல்ல அது ஏதோ சொல்றாங்க, நமக்கு தெரியாது இல்ல,
ஏன் ஆறு மணிக்கு மேல இல்ல? இந்த குஷ்பு பிரபு ஒரு படம் நடிச்சாங்களே, கவுண்டமணி வருவாரு, அது என்ன படம்?
அது தெரியல.
அது மானக்கண் நோயா அவருக்கு?
பன்னெண்டு பன்னெண்டு மணில இருந்து நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் தான் டைம் கேட்டிருக்காங்க. அதையும் கூட அவங்க ஒதுக்க மாட்டேங்கிறாங்களே. ஆனா இப்ப இவங்க நேத்து மோடி கோயம்புத்தூர்ல உடனே இன்னைக்கு வந்து மெட்ரோ திட்டம் கொடுக்கலன்னு மதுரையில அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் நடத்துறாங்க. அதுக்கு எப்படி அனுமதி போலீஸ் கொடுக்குதுன்னு எல்லாரும் கேட்கறாங்க.
இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸை தங்களோட கையாளா தான் பயன்படுத்துறாங்க.
இன்னொரு அணி
அது காவல்துறை அணின்னு நம்ம சொல்றது வந்து நமக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கு. நம்ம அந்த ஏன்னா நம்ம கா காவியும் காக்கியும் இரண்டு கண்களா நினைக்கிறோம். அண்ணாமலையும் கேசவநாயன்ஜியா அப்படின்னு எவனாவது வந்து கமெண்ட்ல கேட்டு தொலைக்க போறான். நாம சொல்றது இவங்க அவங்களும் நிஜமான காக்கி நிஜமான காவி தான். நாம சொல்றது காவல்துறையும் இந்து தர்மத்தையும் நம்ம அந்த மாதிரி நினைக்கிறோம். அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி போய் கிண்டல் பண்ண மனசு வரமாட்டேங்குது. நம்ம கிண்டல் பண்ணுவோம் தான், ஆனா இந்த விஷயத்துல பண்ண மாட்டோம்.
அப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க, அடுத்த சில செய்திகள் வருது. இருந்தாலும் உங்களுடைய கருத்து கடைசியா என்ன சொல்ல சொல்ல வரீங்க? டி கேக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது
இல்ல இல்ல அது ஜனநாயகத்தை அற்றுப்போகும் செயல். அதுவும் வந்து Joseph Vijay B team, B J P B team, DMK B டீம்னு இருக்கும்போது அது வந்து ஒரு பிடிபடாத மக்கள் குழப்பத்துல இருக்கும்போது திமுக ஏன் அந்த ஆளை கண்டு அப்படி அஞ்சி நடுங்குது? ஒருவேளை விடுதலை சிறுத்தை ஓட்டியும் திமுக ஓட்டியும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் கரைச்சி எடுத்துருவாங்களோன்னு ஒரு பயம். நீங்க இன்னொரு வீடியோ பார்த்திருப்பீங்க, ஒரு பாஸ்டர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் இருநூறு பிஷப்பை நான் அழைச்சிட்டு வருவேன்.
நாலு மாடிக்கு சொந்தக்காரர் சொந்தக்காரர் மச்சானா ஏதோ.
மோகன் சி லாசரஸ், ஆமா மச்சான், அவருடைய மச்சான், அவர் என்ன சொல்றாரு, மோகன் சி லாசரஸ் மச்சான், நான் இருநூறு பிஷப் அழைச்சிட்டு வருவேன், பத்தாயிரம் பாதிரிகளை நான் பாதிரிப்படை, காலாட்படை, பாதிரிப்படைன்னு இன்னும் நீ மேடையில சு சிதம்பரம், எஸ் எஸ் ஸ்ரீதரன், அர்ஜுன் சம்பத் பேசினது மாதிரி இப்ப அது ஞாபகத்துக்கு வருது.
ஆஹ்.
பாதிரியார்கள்லாம் கொண்டு வந்து நான் பத்தாயிரம் பாதிரியார்களை மேடையில நான் ஏத்துவேன், என்னால அதை செய்ய முடியும், செஞ்சேன்னா திமுக கிடுகிடுத்து போயிடும், தமிழக வரலாற்றுல யாரும் செய்யாத செய்வேன். இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வந்து பயமுறுத்துதுன்னு நினைக்கிறேன். இப்ப இளைய பட்டம் இருக்கார், இப்ப பெரிய தத்தி. பெரிய தத்தினா பாக்குறவங்க தப்பா எடுத்துக்க போறாங்க. ஸ்டாலின் சின்ன தத்தி, தத்தியில சீனியர் இவர் தான். ஏன்னா நீங்க ப படிக்கிறதே இதை வச்சுதானே பார்த்து பார்த்து தானே படிக்கிறார். சொன்னாங்க, பேசினாங்க, இப்படிதான் ஒரு இதே இருக்கு. இந்த ஒரு வார்த்தை சொல்லணும்னா கூட அதை பார்த்தாதான் அவரால் சொல்ல முடியும். அதனால இப்ப இளைய பட்டத்தோட பெரிய தத்தி பதவிக்கு வரணும் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையும் ஆயிடக்கூடாது இல்ல, அதுக்காக தயங்குறாங்களா, இல்ல உண்மையிலேயே ஜோசப் விஜய் பயந்தாங்குழியா என்னங்கிறது பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. காலப்போக்கில் அதை பார்ப்போம் நம்ம.